தூய லூர்து அன்னை திருத்தலத்தினுடைய நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு பெருவிழாவானது தொடங்கப்பட இருக்கிறது. ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி காலை ஐந்து முப்பது மணி அளவிலே புதுவை கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு பிரான்சிஸ் கலிஸ்டாருடைய தலைமையிலே ஆடம்பர பாடல் கூட்டு திருப்பலி நடைபெற்று பிறகு அருள் நிறை ஆலயத்திலிருந்து அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த திருக்கொடியானது பவனியாக எடுத்து வரப்பட்டு மாதா குலத்தை சுற்றி பிறகு திருத்தல ஆலயத்தின் முற்றத்தில் உள்ள கொடிமரத்திலே ஏற்றப்பட்டு திருவிழாவானது தொடங்க இருக்கிறது. ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை நவ நாட்கள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் காலை மாலை திருப்பலியிலும் தேர் பவனியும் நடைபெறும். ஏப்ரல் பதினான்காம் தேதி ஆண்டு பெருவிழா நடைபெற இருக்கிறது. அன்று காலை ஏழு முப்பது மணி அளவிலே கும்பகோணம் மறை மாவட்ட ஆயர் மேதகு ஜீவானந்தம் அவருடைய தலைமையிலே ஆடம்பர திருவிழா பாடல் கூட்டு திருப்பலியும், அன்று மாலை ஆறு மணி அளவிலே கேரளா சுல்தான்பேட்டை மறை மாவட்டத்துடைய ஆயர் மேதகு பீட்டர் அபீர் அவருடைய தலைமையிலே ஆடம்பர திருப்பலி நிறைவேற்றி இரவு சரியாக ஏழு முப்பது மணி அளவிலே அன்னையின் திருவுருவம் தாங்கிய ஆடம்பர தேர் பவனியானது சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதில் மற்றொரு முத்தாய்ப்பாக டாக்டர் லூயி கண்ணையா அந்த குடும்பத்தினர் அன்னைக்கு வைர முடியை அணிவித்து இந்த தேர் பவனி சிறப்பாக நடத்தி தர இருக்கிறார்கள். எனவே இந்த தேர் பவனி சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய பங்கு பேரவை உறுப்பினர்கள் சார்பாகவும் பங்கு திருத்தல பக்தர்கள் சார்பாக இறை மக்களை இந்த விழாவிற்கு அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம்.